தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்எல்ஏ சீட்டை மறுத்தார் பிரபல நடிகர் அப்செட் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எம்எல்ஏ சீட்டை மறுத்தார் பிரபல நடிகர் அப்செட் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேர்தல்களில் எம்எல்ஏ சீட் கிடைப்பது மிகவும் அரிது. ஒரு முறை எம்எல்ஏ ஆகிவிட்டால் போதும், ஒரு 50 கோடி ரூபாய் சொத்து சேர்த்து விடலாம். ஆனால் ஒரு பிரபல நடிகை தனக்கு கொடுத்த எம்எல்ஏ சீட்டை மறுத்துள்ளார். ஆம், 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிட்டது. மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் பல இடங்களில் வேட்பாளரை நிறுத்தினார். ஆனால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. கமலஹாசனே கோவை தெற்கு தொகுதியில் தோற்றுப்போனார். கமலஹாசன் கட்சி தன்னுடைய வேட்பாளராக அந்தியூர் தொகுதிக்கு பிரபல தமிழ் திரைப்பட நடிகை தேவயானியை நிறுத்த முன் வந்தது. கமலஹாசன் தேவயானியை தொடர்பு கொண்டு தாங்கள் அந்தியூர் தொகுதியில் போட்டியிடுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் தேவயானியின் கணவர் இயக்குனர் ராஜகுமாரன் அவர்கள் தங்களுக்கு போட்டியிட விருப்பமில்லை, அரசியல் ஆர்வமில்லை என்று தெரிவித்து விட்டார்கள். எப்படியாவது அந்தியூர் தொகுதியில் தேவயானியை நிறுத்த வேண்டும் என்று கமலஹாசன் முயற்சி செய்தார். தங்களுடைய வீட்டுக்கு இரவு வருவதாகவும் இரவு உணவு தங்கள் வீட்டில்தான் என்றும் கூறியுள்ளார். அதற்கு ராஜகுமாரன் தாங்கள் வெளியூர் செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் தாங்கள் வீட்டை பூட்டி சாவியை பக்கத்து வீட்டில் கொடுத்துவிட்டு செல்கிறோம், தாங்கள் விருப்பம் இருந்தால் தங்கள் வீட்டில் தங்கிக் கொள்ளலாம் என்று கூறி சென்று விட்டதாக தெரிவித்துள்ளார். ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால்தான் ஏதாவது மக்களுக்கு செய்யலாம். ஆகவே மக்கள் நீதி மய்யம் தேவயானிக்கு கொடுத்த அந்த எம்எல்ஏ சீட்டை தாங்கள் புறக்கணித்ததாக தெரிவித்துள்ளார். மக்கள் நீதி மையத்துக்கு ஏற்பட்ட நிலைமைதான் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏற்படும் என்று ராஜகுமாரன் தெரிவித்துள்ளார்.